வணக்கம் மக்களே, நீங்க பார்க்குறீங்க பயனுள்ள விஷயங்கள் சேனல். நான் உங்களுக்காக இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் கொண்டு வந்திருக்கேன். சாஸ்திரப்படி இந்த அஞ்சு விஷயங்கள் நைட்ல பண்ணக்கூடாது. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்க வீடியோவை பாருங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல போறேன். நீங்க பயனுள்ள விஷயங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. ஏன்னா இந்த சேனல்ல நாங்க உங்களுக்காகவே நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொண்டு வருவோம். இதனால உங்களோட வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். அதனால நீங்க பிரகாசமா கூட வாழ்வீங்க. எனவே இந்த வீடியோ படி நான் என்ன சொல்ல வரேன்னா, சாஸ்திரப்படி ராத்திரி நேரத்துல இந்த அஞ்சு வேலைகள் செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் வேலை வந்து தூங்கும்போது தலைமுடியை விரிச்சு தூங்கக்கூடாது. ஏன்னா தலைமுடி ஓப்பனா இருந்தா கெட்ட சக்திகள் எல்லாம் அங்கே சுத்திட்டே இருக்கும். நிறைய முடி இருக்கிற ஆம்பளைகள் கூட முடியை கட்டி தூங்கணும். இரண்டாவது வேலை என்னன்னா, ராத்திரி நேரத்துல நாங்க ரோடு கூடும் இடத்தில் போகக்கூடாது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, சாயந்தர நேரத்துல இல்லைன்னா ராத்திரி நேரத்துல திருஷ்டி கழிச்சு அந்த இடத்துல போட்டுடுவாங்க. மூணாவது, ராத்திரி நேரத்துல ஒரு ஆண் அறிமுகம் இல்லாத பெண்ணோடம் ஒரு பெண் அறிமுகம் இல்லாத ஆணோடம் சந்திக்க கூடாது. இந்த நேரத்துல அப்படி சந்திச்சா உங்களுக்கு தான் கெட்ட பேர் வரும், உங்க கௌரவம் கேள்விக்குறி ஆகிவிடும். நாலாவது, ராத்திரி நேரத்துல சுடுகாடு கிட்ட போகாம தவிர்க்கவும். ஏன்னா விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்காங்க, சுடுகாடு பக்கம் ராத்திரி நேரத்துல நிறைய தீ சக்திகள் இருக்கும். அஞ்சாவது, நிறைய பேர் ராத்திரியில தூங்கறதுக்கு முன்னாடி சென்ட் போட்டு தூங்குறாங்க. அதனால கூட நிறைய கெடுதல் நடக்கலாம் உங்க வாழ்க்கையில. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா கை கால் மூஞ்சி கழுவிட்டு தூங்குங்க. ஸோ இதுதான் அந்த அஞ்சு வேலைகள் யாருமே ராத்திரியில பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கையில வாஸ்து தோஷம் வரும். இதனால அவங்க லைஃப்ல ஸ்ட்ரெஸ் கூட வரலாம். அதனால காசு பிரச்சனையும் கண்டிப்பா வரும். ஸோ இந்த அஞ்சு வேலைகள் ராத்திரிக்கு முன்னாடி சாயங்காலமே செஞ்சிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லைன்னா நீங்க இந்த வீடியோலேருந்து ஏதாவது புதுசாக கற்றுக்குனீங்கன்னா லைக் இல்லைன்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதோட எங்கள் சேனல் பயனுள்ள விஷயங்களை சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் உங்களுக்காக சூப்பரான டிப்ஸ் இன்னும் கொண்டு வருவோம். எதுலேருந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசம் ஆயிடும். நன்றி, வணக்கம் மக்களே.